ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to Critics Mohan. ரீசெண்டா தமிழ் டப்ல ரிலீஸ் ஆன ரெண்டு த்ரில்லர் படம் என்னங்கிறத இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம லிஸ்ட்ல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் மூவி என்னன்னு கேட்டீங்கன்னா ஸ்டார். 2021ல மலையாளம்ல ரிலீஸ் ஆன மூவி. இப்போ தமிழ் டப்டு வெர்ஷன்ஸோட அமேசான் பிரைம்ல ஸ்ட்ரீமிங் ஆயிட்டு இருக்கு. ஜோஜோ ஜார்ஜ், பிருத்விராஜ்னு ஏகப்பட்ட பேர் நடிச்சிருக்காங்க. சிம்பிளான ஒன் லைன் ஸ்டோரி என்னன்னு கேட்டீங்கன்னா, ஜோஜோ ஜார்ஜ் ஒரு மிகப்பெரிய பிசினஸ் மேனா இருக்காரு. சந்தோஷமான வாழ்க்கையை பொண்டாட்டி பிள்ளைங்க கூட வாழ்ந்துகிட்டு இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தினால அவரோட குடும்பத்துல வரக்கூடிய பிரச்சனை என்ன, அவரோட மனைவிக்கு என்ன ஆச்சு, பிருத்விராஜ் கிளைமேக்ஸ்ல வந்து இந்த சொசைட்டிக்கு என்ன மெசேஜ் சொன்னாரு, ஹீரோயினோட ஒய்ஃப்க்கு என்ன ப்ராப்ளம் இருக்குங்கிறத கண்டுபிடிச்சாரா, என்ன சொல்யூஷன் கொடுத்தாருங்கிறதுலாம் இந்த மூவி பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. தமிழ் டப்டு வெர்ஷன்ஸோட அவைலபிளா இருக்கக்கூடிய ஒரு மலையாளம் த்ரில்லர் டிராமா தான். ஸ்லோ பர்ன் த்ரில்லர் டிராமா தான். ஹாரர் டெம்ப்ளேட்ல ஜென்ரேட் பண்ணி சாட்டிஸ்ஃபைங்கான கிளைமேக்ஸோட பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா படத்தை முடிச்சிருப்பாங்க. கண்டிப்பா ஜோஜோ ஜார்ஜ் அந்த பிருத்விராஜ்க்காக பார்த்து என்ஜாய் பண்ற மாதிரியான சாலிடான பெர்ஃபார்மன்ஸ் சூப்பரா பண்ணியிருந்தாங்க. ஸ்டோரி வைஸ் ஒரு சிம்பிளான ஹாரர் த்ரில்லர் டிராமா டெம்ப்ளேட்ல தான் ஒரு கதையை எடுத்து சஸ்பென்ஸ் ஃபேக்டர் அண்ட் கிளைமேக்ஸ்ல ஒரே ஒரு ட்விஸ்ட்டை கொடுத்து ஜேர்னரியே மாத்தி சம்பவம் பண்ணியிருக்காங்க. ஸ்கிரீன் பிளே இன்ட்ரெஸ்டிங்கா என்கேஜிங்கா இருந்தாலும் அந்த அளவுக்கு அட்ராக்டிவா இல்லாம போயிடுச்சு. கண்டென்ட்ல இருக்கக்கூடிய main core emotion and flashback portions எதுவுமே எஃபெக்டிவா ஒர்க் அவுட் ஆகல. ஆஸ்ட்ராலஜி, நியூமராலஜின்னு சொல்லி எவ்வளவோ கதை சொன்னாலும் கதையை ஒழுங்கா கன்வின்ஸ் பண்ணாம கிளைமேக்ஸ்ல ஒரு ரீசன் சொன்னதுனால சம்பந்தமே இல்லாம இவ்வளோ சீன்ஸை எடுத்து ஏன்டா கன்ஃபியூஸ் பண்ணீங்கன்னு ஆடியன்ஸ் கேட்கிற லெவலுக்கு லைட்டா சொதப்பிட்டாங்க. எக்ஸ்பெரிமெண்டல் த்ரில்லர் ட்ராமா தான். எக்ஸ்பெரிமெண்ட் பெருசா ஒர்க் அவுட் ஆகலங்கிறது கண்டிப்பா அந்த படம் பார்க்கும் உங்களால ஃபீல் பண்ண முடியும். அண்ட் மினிமலிஸ்டிக் த்ரில்லர் ட்ராமாவை ராவாவும் ரீலாவும் ப்ரெசென்ட் பண்ணாம ஓவர் ட்ராமேட்டிக்கா நிறைய விஷயத்த ஓவர்லோட் பண்ணி வச்சுட்டாங்க. சயின்ஸ் ஃபிக்ஷனல் ஜானரை ஒழுங்கா இவங்க ஜஸ்டிஃபை பண்ணியிருந்தா இன்னும் என்கேஜிங்கா இருந்திருக்கும். நிறைய சீன்ஸை பேசிங் யூசஸ் வராம இன்னும் பெட்டரா போர்ட்ரேட் பண்ணியிருந்தா என்கேஜிங்கான ஒரு அவுட்புட் கிடைச்சிருக்குங்கிறது நம்மளோட ஒரு பர்சனல் ஒப்பீனியனா இருந்துச்சு. ஜோஜோ ஜார்ஜ் அண்ட் பிருத்விராஜ்க்காக வேணா பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஒரு ஆவரேஜான மலையாளம் தமிழ் டப்டு த்ரில்லர் படம் தான் இந்த ஸ்டார். இந்த மூவிக்கு நாம தரக்கூடிய ரேட்டிங் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா 6 out of 10. நம்ம லிஸ்ட்ல இருக்கக்கூடிய செகண்ட் மூவி என்னன்னு கேட்டீங்கன்னா நெஞ்சை பொறுக்குவதில்லை. 2025ல தமிழ் டப்ல ரிலீஸ் ஆயிருக்க கிரைம் த்ரில்லர் டிராமா மூவி. சிம்பிளான ஒன் லைன் ஸ்டோரி என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு கப்புள் வீட்டை விட்டு ஒடியாந்துடுறாங்க. அவங்க கூட வந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு வீட்டுல போய் தங்குறாங்க. சம்மந்தம் இருக்கோ இல்லையோ ஒரு வீட்டுக்குள்ள போகக்கூடிய 4 பேருக்கு என்ன ஆகுதுங்கிற ஹாரர் டெம்ப்ளேட்டட்ல ஸ்டோரியை ஸ்டார்ட் பண்ணியிருந்தாலும் பெருசா எஃபெக்டிவா படத்துல எதுவுமே ஒர்க் அவுட் ஆகல. பயங்கர ட்ரமாட்டிக்கா இருந்துச்சு. பாட்காஸ்ட் ஸ்டைல்ல ஓவர்லோடட் கான்வர்சேஷனை மட்டுமே வச்சு படத்தை ஒப்பேத்தணும்னு நினைச்சிருக்காங்க. ஹாரர்ல இருந்து ஹானர் கில்லிங் போய் அங்கிருந்து யூட்டன் போட்டு சோசியல் ப்ராப்ளத்தை பேசி இவங்களோட ஐடியாலஜி திணிக்க நினைச்சதுனாலே த்ரில்லர் படம் பெருசா ஒர்க் அவுட் ஆகாம போயிடுச்சு. டாக்குமெண்ட்ரி டிராமா ஸ்டைல ஒரு ஹானர் கில்லிங்காச்சும் ஜஸ்டிஃபை பண்ணி எடுத்திருந்தா படம் ஓடி இருக்குங்கிறது நம்மளோட ஒரு பர்சனல் ஒப்பீனியனா இருந்துச்சு. பிலோ ஆவரேஜான மூவி தான். கான்வர்சேஷனை மட்டுமே வச்சு படத்தை ஒப்பேத்தணும்னு நினைச்சதுனாலே படம் பல இடத்துல அடி வாங்கியிருக்கு. பிலோ ஆவரேஜான மூவி, டைம் பாஸ்க்காக வேணா பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இந்த நெஞ்சு பொறுக்குவதில்லை மூவிக்கு நம்ம தரக்கூடிய ரேட்டிங் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா 2 out of 10. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட், ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி. இந்த வீடியோ பிடிக்கலாமா இருக்காம டிஸ்லைக் அடிச்சு கமெண்ட் பண்ணி. நம்ம டெலிகிராம் சேனல் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லியும் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்துடும். Tata, bye, see you and love you all.